வணக்கம், கதை கதையாம் குழுவிலிருந்து சரிதா ஜோ. இன்று எழுத்துலக பிரம்மா ஜெயகாந்தன் அவர்களின் கதைகளிலிருந்து ஒரு கதை. எழுத்துலக ராட்சசன் புதுமை பித்தனுக்கு அப்புறம் எழுத்துலக பிரம்மாவாக அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர் அப்படின்னு சொல்லலாம். இவருடைய கதைகள் பெரும்பாலும் விமர்சனத்திற்குள்ளான கதைகள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது சமூகத்தால் ஏற்றுக்கொள்ளப்படாத பெரிய விமர்சனத்தை முன்வைத்த கதைகள் அப்படின்னு சொல்லலாம். சமூகத்தால் ஏன் ஏற்றுக்கொள்ளப்படலை? சமூகம் ஏற்றுக்கொண்ட விதியிலிருந்து சற்று மாறி கதைகள் எழுதினார். கதைகள் எப்பவுமே பாதிக்கப்பட்டவரின் நிலையிலிருந்து பெரும்பாலும் எழுதப்படுவது இல்லை. ஆனால் இவருடைய கதைகள் பெரும்பாலும் அடித்தட்டு மக்களின், குறிப்பாக பாதிக்கப்பட்ட அடித்தட்டு மக்கள்னு கூட சொல்ல முடியாது, நடுத்தர வர்க்கத்து மக்கள்னு சொல்லலாம். பாதிக்கப்பட்டவரின் மனநிலையிலிருந்து எழுதியிருக்கும். இவர் இந்த குற்றத்தை செஞ்சாருன்னா ஏன் செஞ்சாரு அப்படிங்கிற ஒரு மனநிலையிலிருந்து எழுதியிருக்கும். ஸோ இப்படியான கதைகள், விமர்சனத்திற்கு உள்ளான கதைகள், விருது வாங்கிய கதைகள். இவருடைய ஒரு வீடு ஒரு மனிதன் ஒரு உலகம் இன்னைக்கும் எழுதிக்கிட்டு இருக்கிற, வாசிச்சுக்கிட்டு இருக்கிற அத்தனை பேராலும் கொண்டாடப்படுகிற கதைகளில் மிக முக்கியமான கதை அப்படின்னு சொல்லலாம். ஒரு மனிதன் இப்படியெல்லாம் கூட வாழ்ந்துட முடியுமா, வாழ்க்கையில நான் ஒரு தடவையாவது இப்படி வாழ்ந்துட்டா போதும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேரக்டரை உருவாக்கியிருப்பார். இவருடைய சில நேரங்கள் சில மனிதர்கள் சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்கு. இவர் படங்கள் இயக்கியிருக்காரு, குறுநாவல்கள் எழுதியிருக்காரு, நாவல்கள் எழுதியிருக்கிறாரு, நூற்றி நாற்பதுக்கு மேற்பட்ட சிறுகதைகள் எழுதியிருக்கிறாரு. இவருடைய ஒவ்வொரு கதையின் பார்வை கோணமும் வேறு மாதிரியாக இருக்கும். ஒரு மனிதனுடைய அக உலகை அவ்வளவு அழகாக எடுத்து காட்டியிருப்பார் அப்படின்னு சொல்லலாம். இவருடைய கதைகளை படிக்க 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 எப்படியான ஒரு கதையை எழுதியிருக்காருப்பா, இப்படியெல்லாம் எப்படி இவரால் எழுத முடியுது அப்படின்னு சொல்லி நமக்கு தோணும். வாசிச்சுக்கிட்டு இருக்கும்போது வெறும் ஒரு இடத்துல அவருடைய மகள் தீபலட்சுமி சொல்லியிருப்பாங்க, அப்பாவுக்கும் உங்களுக்குமான உறவு என்ன அப்படின்னு சொல்லி ஒரு பத்திரிகையாளர் கேட்கும் பொழுது, ஒரு சராசரி பெண்ணாக அப்பாவோட விளையாடிக்கிட்டு அப்பா எங்களை வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டு இப்படியெல்லாம் இருக்கணும்னு எங்களுக்கு ஆசை. ஆனால் அப்பா அப்படி இருந்தது இல்லை. அஸ்தியை கரைக்கிறதுக்காக பீச்சுக்கு போனோம், அதுதான் முதல் தடவை அவரோட பீச்சுக்கு போகிறது, அதுவே கடைசி தடவையும் அப்படின்னு சொன்னாங்க. உண்மையாலுமே ஒரு ஒரு குழந்தைக்கு அப்பா அப்படிங்கிற உறவு எப்படியா இருக்கணும், எப்படி அவர் எழுத்துலக பிரம்மாவாக இருந்தாலும் அந்த அந்த வரிகளை படிக்கும்போது உண்மையாலுமே கண்ணீர் வராமல் இல்லை. சரி, அவருடைய கதைகளில் மிக முக்கியமான கதையான அக்னி பிரவேசத்துக்குள்ளே போகலாம். அன்னைக்கு சாயந்தரம் லைட்டாக மழை தூறிட்டு இருக்குது. கல்லூரியிலேருந்து வெளியில் வந்தவங்க எல்லாரும் கல்லூரிக்கு முன்னாடி நின்றுட்டு இருப்பாங்க ஆப்போசிட்டில். அங்கே பஸ் வரும், கார் வரும், வேன் வரும், அங்கே நிற்கிற மாணவிகளை அழைச்சிட்டு போகிறதுக்காக. அப்படி தான் அன்றைக்கி ரொம்ப கூட்டமாக இருக்குது. வந்த பஸ்களிலும் அவங்களுக்கு ரெகுலராக வர வேனு கார்லலாம் ஏறி ஏறி போய்கிட்டே இருக்காங்க. ஒரு குட்டி பொண்ணு, குட்டி பொண்ணுன்னா கல்லூரி படிக்கல, ரொம்ப கம்மியான வயசுன்னு வச்சுக்கலாம். ஸோ ஒரு கலர் போன ஒரு தாவணியை, அம்மாவோட சேலையை ரெண்டாக கிழிச்சு போட்ட மாதிரியான ஒரு தாவணியை போட்டுக்கிட்டு, தன்னோட புத்தகத்தை அப்படியே மார்போடு அணைச்சி வச்சுட்டு, மழையில் நனையக்கூடாதுங்கிறதுக்காக மார்போடு அணைச்சி வச்சுட்டு நின்றுட்டுருக்கா. படிப்படியாக எல்லாரும் போய்கிட்டே இருக்கிறாங்க. அந்த தெருவே காலியாகுது. அப்படியே ஆள் நடமாட்டமே குறைஞ்ச மாதிரி இருக்குது. அப்படி மழைத்தூறலோட லைட்டாக அப்படியே மேகம் கருத்து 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 இருள ஆரம்பிக்குது. இரண்டே ரெண்டு பேர் தான் நின்றுருக்குறாங்க. அந்த பெண்ணும் அதை விட கொஞ்சம் வயது அதிகமான ஒரு பெண்ணும் ரெண்டு பேரும் நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பெண்ணுக்கு பஸ் வந்துருச்சு. இவ எட்டி பார்க்குறா நமக்கு வருதான்னு சொல்லிட்டு அவங்களும் ஏறி போகும்போது பார்த்து சமத்தா போடி போடி கண்ணு அப்படின்னு சொல்லி தலையை தட்டி கொடுத்துட்டு அவங்க ஏறி போயிடுறாங்க. இப்போது அந்த அந்த சிறுமியும் பக்கத்தில் மாடு மட்டும், வயசான மாடு மட்டும் நிற்கிது. எட்டி எட்டி பார்த்துக்கிட்டே நிற்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து ஒரு கார் ஒன்று வருது. அப்படியே சல்லுன்னு வேகமாக வந்து யூட்டன் போட்டு நிற்கிற மாதிரி அப்படியே பக்கத்தில் வந்து நிற்கிது. நின்ன உடனே அவளுக்கு கொஞ்சம் பயம் ஆயிடுச்சு. தண்ணி நல்லா அப்படியே பீச்சி அடிக்குது. திரும்பி பார்க்குறா, அந்த காருக்குள்ளேருந்து ஒரு ஒரு வசீகரமான இளைஞன், அவங்களுடைய அவருடைய முகம் அவ்வளோ வசீகரமாக இருந்துச்சு. இடது பக்கம் அப்படியே சரிஞ்சு பின் சீட்டு கதவை திறக்கிறான். ப்ளீஸ் கெட் இன் அப்படின்னு சொன்னோடனையும் அவளுக்கு ரொம்ப பயம் ஆயிடுச்சு. நான் உங்கள் வீட்டுக்கு வேணால் ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி அவர் இங்கிலீஷ்லேயே சொல்கிறாரு. அவளுக்கு என்ன பண்ணுறனே தெரில, திரு திருன்னு விழிக்கிறா. ஆனாலும் அந்த முகத்தை பார்க்கும்போது ஒரு பயம்லாம் இல்லை, ஒரு வசீகரமான முகமாச்சே அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கிறா. பரவாயில்ல, நோ thanks அப்படின்னு சொல்லிடுறா. கொஞ்ச நேரம் கழித்து மழை விட்டதும் நானே பஸ் வந்துடும் போயிடுறேன் அப்படின்னு சொல்கிறான். Oh it's okay, all right, get in அப்படின்னு சொல்லி மறுபடியும் இங்கிலீஷில் சொன்ன உடனேயும் கொட்டுற மழையில் தயங்கி தயங்கி அவளோட கையை பற்றி இழுக்காத குறையா அவர் அப்படியே அவரோட முகமே அப்படி இருந்துச்சு. பரவாயில்ல உள்ளே வாங்க அப்படின்னு சொல்கிற அந்த முகத்தை வந்து தவிர்க்க முடியல. மறுபடியும் பின்னாடி திரும்பி பார்க்குறான். நின்றுட்டு இருந்த அந்த இடத்துல அந்த மாடு போய் நின்றுச்சு. இவளுக்கு மறுபடியும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவளுக்கு முன்னாடி அந்த காரோட கதவு இன்னும் திறந்து தான் இருந்துச்சு. தனக்காக திறக்கப்பட்டிருக்கிற அந்த கதவின் வழியாக தண்ணி உள்ள சாரலாக போய் வீசுறதை பார்த்துக்கிட்டே இருக்கிறான். அந்த கதவை அவள் வந்து மூடும்போது அவள் கை மேலே அவரோட கை அப்படியே படுது. பதறி போய் கையை எடுத்துக்கிறான். அவன் முகத்தை அவன் ஏறிட்டு பார்க்குறான். அப்படியே பார்த்து அவன் சிரிக்கிறான். இப்போது அவனும் காரில் வெளியில் வந்து அவளோட மழையில் நனைஞ்சுக்கிட்டே நிற்கிறான். ம் கெட் இன் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். அந்த அழைப்பை அவளால் மறுக்கவே முடியல. அவ்வளவு ரொம்ப பொலைட்டாக அந்த முகத்தில் அவ்வளவு ஒரு கருணை ததும்பு முகம்னு கூட சொல்லலாம். ஒரு மழையில் நனைஞ்சிட்டு இருக்கிற ஒரு சிறுமியை அவங்க வீட்டுக்கு கொண்டு போய் விட்டுணுங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் அவன் சொல்கிறான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையில் வேறு வழியே இல்லாமல் உள்ளே ஏறி உட்காந்துடுறான். இந்த கார் வேகமாக போகுது. காருக்குள்ளே அவள் அப்படியே சுற்றி சுற்றி பார்க்குறான். அவள் முதல் முறையாக அப்போ தான் காருக்குள்ளே ஏறுறான். அது வரைக்கும் காரில் போனதில்ல. ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குது, கனவு மாதிரி இருக்குது அதை பார்க்குறதுக்கே. மழையில் குளிரில் நனைஞ்சிக்கிட்டு இருந்த இவ்வளோ நேரம் காருக்குள்ளே அந்த அப்படியே லைட்டாக சூடு பறவை இதமாக இருந்துச்சு. இந்த கார் தரையில் ஓடுற மாதிரியே தெரியலையே, பூமிக்கு ஒரு அடி உயரத்தில் நீந்தி போகிற மாதிரி இருக்குதே, ஏன்னா சீட்டெல்லாம் இவ்வளோ அகலமாக இருக்குது, தாராளமாக ஒருத்தர் படுத்துக்கலாம் போல இருக்குதே அப்படின்னு நினப்பு தான் அவளுக்கு வந்துச்சு. ஆனாலும் மூளையில் அப்படியே மார்போடு அந்த புத்தகங்களை அப்படியே கட்டி பிடிச்சி ஓரமாக உட்காந்துருந்தான். அவளுக்கு அது ரொம்ப அநாகரிகமாக தோணுச்சு. புத்தகத்து பக்கத்தில் டிஃபன் பாக்ஸையும் வச்சுருந்தா.
அதுக்கப்புறம் அப்படியே மெதுவாக நகுந்து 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 சீட்டில் கரெக்டாக உட்கார ஆரம்பித்தான். இந்த காரே ஒரு வீடு மாதிரி இருக்கே, இப்படி ஒரு காடு இரு கார் இருந்தால் நமக்கு வீடே தேவையில்லை. இவருக்கு ஒரு வீடு இருக்கும் இல்லையா, காரே எப்படி இருக்குன்னா இந்த காரோட சொந்தக்காரோட வீடு எப்படி இருக்கும், எவ்வளோ பெருசாக இருக்கும், அரண்மனை மாதிரி இருக்குமோ, அங்கே யாரெல்லாம் இருப்பாங்க, இவர் யாருன்னே எனக்கு தெரியாதே, இது என்ன நடுவில் ரெண்டு சீட்டுக்கு மத்தியில் இழுத்தா மேசை மாதிரி வருதே, இதுக்கு மேலே புத்தகத்தை வச்சு படிச்சுக்கலாம் போல இருக்கே, இல்லைனா இந்த பக்கம் ஒருத்தர் அந்த பக்கம் ஒருத்தர் தலையை வச்சுட்டு ஜம்முன்னு படுத்துக்கலாம் போல இருக்கே, இந்த மாதிரி சின்ன விளக்கு எவ்வளோ அழகாக இருக்குது, தாமரை மொட்டு மாதிரி இருக்கே, ம் ம் அள்ளி மொட்டு மாதிரி, இதை எரிய விட்டு பார்க்கலாமே, சி ஐயோ ஒரு கோவிச்சுக்கிட்டாருனா அப்படின்னு மனசுக்குள்ளே என்னென்னமோ ஓடுது அவளுக்கு. சுவிட்சு கீழே இருக்க போட்டு பாரு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனேயும் அவள் அந்த சுவிட்சை போட்டு பார்க்குறான். அந்த விளக்கு எரியறது அவ்வளோ அழகாக இருக்குது. அதுக்கப்புறம் பவரை வேஸ்ட் பண்ண வேண்டாமே அப்படிங்கிற ஒரு மனநிலையில் அதை நிறுத்திடுறான். திரும்பி பார்த்த உடனே அவள் தொப்பலா நனைஞ்சிருக்கிறது தெரியுது. அந்த முன் சீட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஒரு சுவிட்சை அப்படியே அமுத்துன உடனே அது அப்படியே ஓப்பன் ஆகுது. உள்ளேருந்து ஒரு டவலை எடுத்து தொடச்சிக்கோ அப்படின்னு சொல்லி நீட்டுறாங்க. நீட்டின உடனே thanks அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு தலையை கை காலையெல்லாம் தொடச்சிட்டு, அப்பா என்ன வாசனையாக இருக்குது இந்த டவலு அப்படின்னு சொல்லி நினைக்கிறான். ஒரு திருப்பத்தில் திரும்பும்போது அந்த கார் வளைஞ்சு சர்ருன்னு திரும்புது. ஒரு பக்கம் போய் அம்மா அப்படின்னு சத்தம் போட்டு பொத்துன்னு அந்த மூலையில் விழுந்துற. மெதுவாக அந்த புத்தகத்தை டிஃபன் பாக்ஸில் எடுத்து மறுபடியும் மடியில் வச்சுட்டு அப்படியே கட்டி பிடிச்சிட்டு உட்கார்றான். அப்படியே ஜன்னல் வழியாக வெளியில் பார்க்குறா. ஒரு புது உலகமாக அவளுக்கு தெரியுது. அப்படியே அந்த கண்ணாடி மேலே ப படிஞ்சிருந்த புகையெல்லாம் தன்னோட ட்ரெஸ்ஸில் தொடச்சிட்டு அப்படியே பார்க்குறா. தெருவெல்லாம் விளக்கெரியுது. இவ்வளவு ஒரு அருமையான ஒரு இடத்த, இந்த மாதிரியான ஒரு பூலோக சொர்க்கம்னு சொல்லலாம் இதை, அப்படி இருந்துச்சு அவளுக்கு பார்க்குறக்கு. இது என்ன கார் இந்த தெருவில் போகுது அப்படின்னு சொல்லி அப்போதான் அவர் கவனிக்கிறா. ஓ எங்கள் வீடு அங்கே இருக்கு அப்படின்னு சொல்லி அவ அப்படியே சொல்கிறா. இருக்கட்டுமே யார் இல்லைனா அப்படின்னு அவர் சொல்கிற. சொன்னோன்னே என்னது வம்பா போச்சு அப்படின்னு அவ கையை பிசைஞ்சுக்கிட்டே இருக்கிறான். நான் பார்க்கும்போது அப்படியே புன்னகை பூ புன்னகையோடு அவளை அப்படியே எதிர்கொள்கிறாரு. கார் போயிட்டே இருக்குது. நகரத்தில் ஜன நடமாட்டம் ரொம்ப குறைஞ்சிருச்சு. பிரதானமான அந்த பஜாரை கடந்து பெரிய பெரிய கட்டிடங்கள் நிறைஞ்ச அகலமான சாலையை தாண்டி போயிட்டே இருக்குது. பெரிய பெரிய பங்களாக்களும் பூந்தோட்டங்களும் இருக்கிற அவனியூக்குள்ளே புகுந்து போகுது. நகரத்தோட சந்தடி அடங்கி போன ஏதோ ஒரு ட்ராக்ல ரோட்ல போய்கிட்டே இருக்குது காரு. இந்த மழையில இப்படி ஒரு காரில் பிரயாணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது அவளுக்கு ரொம்ப புது அனுபவமாக இருக்குது. அதே நேரம் குதூகலமாகவும் இருக்குது. அது என்ன உணர்ச்சி அப்படின்னு அவளுக்கு சொல்லவே இல்லை. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக சின்ன குழந்தை மாதிரி அடிக்கடி வீட்டுக்கு போகணும் வீட்டுக்கு போகணும்னு நச்சரிக்கிறதுக்கு அவளுக்கு பயமாக இருந்துச்சு. தன்னை அந்த பஸ் ஸ்டாண்டை தனிமையில் விட்டுட்டு போனாலே, அவள் சொல்லிட்டு போனாலே, இப்போ நம்ம தப்பு பண்ணிட்டோமோ, நம்ம இப்போ அசடாயிட்டோமோ, ஜாக்கிரதையா போன்னு சொன்னாலே, சமத்தா போன்னு சொன்னாலே அப்படின்னு சொல்லி எல்லாமே நினப்பு வருது. இவரை பார்த்தா கெட்டவர் மாதிரியும் தெரியல, என்ன இருந்தாலும் நான் வந்திருக்க கூடாது, இப்போ என்ன பண்ணுறது, ஐயோ எனக்கு அழுகையாக வருதே, ஐயோ அழக்கூடாது, இப்படி எல்லாம் நினச்சிக்கிறா. அசடே இங்கேயே கடை, இறக்கி விட்டுட்டு போயிடுறேன்.
எப்படி வீட்டுக்கு போகிறது அப்படின்னுலாம் என்னென்னமோ நெச நினைக்கிறான். அந்த அந்த இடத்துல இறக்கி விட்டால் நம்ம வீட்டுக்கு போக முடியாது அப்படியெல்லாம் நினப்பு அவளுக்கு தோணிக்கிட்டே இருக்குது. என்னென்னமோ மனசுக்குள்ளே பெணாத்திக்கிட்டே இருக்கிறான். அவளோட பார்வை எதிர்ப்புற கண்ணாடியின் மேலே கிடந்த அவளை தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த வைப்பரை வெறிச்சு பார்த்துக்கிட்டே இருக்கிறான். இப்போது நாம் எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லி படபடப்போடு கேட்குறான். எங்கேயும் இல்லை, சும்மா ஒரு டிரைவ் அப்படின்னு சொல்கிறாரு. நேரம் ஆயிடுத்தே, வீட்டில் அம்மா தேடுவா, ஓஎஸ் திரும்பிடலாம் அப்படின்னு சொல்லி காரு ஸ்வங்கின்னு அப்படியே திரும்புது. ட்ரங்க் ரோட்டை அப்படியே விட்டு விலகி பாலைவனம் மாதிரி ஒரு திடலுக்குள்ளே போகுது. அதுவே வெகு தூரம் போய் அப்படியே அந்த திடலுக்கு மத்தியில் நின்னுக்குது. கண்ணு கண்ண தூரம் வரைக்கும் இருளும் மழையும் அப்படி இருக்குது. சோன்னு மழை பெய்யுது, கரு கருன்னு இருட்டு. காருக்குள்ளே ஒருத்தர் முகம் கூட தெரியல. திடீர்னு கார் நின்றுத்தை பார்த்தா ரொம்ப பயந்துக்கிறான். ஏன் கார் நின்றுடுத்து, பிரேக் டவுனா அப்படின்னு கேட்குறான். அவன் அதுக்கு எதுவுமே பதில் சொல்லாமல் இடி இடி இடிக்கிறது மாதிரி சிரிக்கிறான். அவளோட முகத்தை பார்க்குறது கார்லேருந்து ரேடியோவோட பத்தனை அமுக்குறான். ரேடியோவிலிருந்து முதல்ல லேசான வெளிச்சம், அதை தொடர்ந்து மெல்லிய இசை வருது. அந்த மங்கிய வெளிச்சத்தில் அவ அவனை என்னவோ கேட்குறது மாதிரி புருவங்களை நெரிச்சு பார்க்குறான். சின்ன புன்னகையால் யாசிக்கிற மாதிரி கெஞ்சுறான் அவன். அப்போ ரேடியோவிலேருந்து ஒரு ட்ரம்பெட்டோட எக்கால ஒலி அப்படியே ரொம்ப விம்மி விம்மி வெறிச்சு அப்படியே வெறி மிகுந்து முழங்குற மாதிரி படபட பட படப்படன்னு அடிக்குது. அவன் நாடி அப்படி அவளுக்கும் துடிக்குது. அப்படியே பயமாக இருக்குது, ரொம்ப அழுத்தமாக இருக்குது அவன் மனசு. அப்படியே அந்த தாளத்துக்கு ஏற்ப அவர் விரலை சொடுக்கி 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 கேட்டுக்கிட்டே இருக்கிறார். அந்த வசீகர முகத்திற்கான உருவத்தை பார்க்குறான். அவர் கையை, அந்த கையில் போட்டிருந்த மோதிரம், அந்த கையில் இருந்த முடி, அங்கிருந்த வாட்ச். அப்போ அந்த வாட்சை பார்க்கும்போது ஏழு மணி கா காமிக்குது. ஐயோ லேட் டைம் ஆகிடுத்து, அம்மா தேடுவா அப்படின்னு சொல்லும்போது பெட்டியிலிருந்து அந்த ஒரு ரெண்டு சாக்லேட் எடுத்து ஒரு சாக்லேட்டை சாப்பிட்டு ரெண்டாவது சாக்லேட்டை அவளுக்கு கொடுக்குறான். அழகாக தான் இருந்தான். அப்படியே அவனோட உடை, அவனோட உயரம், அந்த மங்கிய ஒளியில் அவனோட நிறம் பிரகாசமாக இருக்குது பார்க்குறதுக்கே. அந்த விஷமுள்ள பாம்போட கம்பீர அழகு தான் அவளுக்கு ஞாபகம் வந்துருச்சு. ஏன்னா பயமாக இருக்குது அவளுக்கு, யாருன்னே தெரியாது, இருந்தாலும் அழகாக இருக்குது, அதையும் ரசிக்கிறான். எவ்வளவு புயல் அடித்தாலும் கலையாத அந்த கிராப்பு, அந்த முடி, சிகை அலங்காரம் அவ்வளவு அவளுக்கு பிடிச்சிருக்குது. பக்கவாட்டிலிருந்து பார்க்கும்போது அந்த ஒளி வீசுகிற முகத்தில் அந்த மீசை அவ்வளோ அழகாக இருக்குது. இது எல்லாத்தையும் ரசிச்சுக்கிட்டே இருக்கா. மணி ஏழாயிடுத்து அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கிறான். அதுக்கப்புறம் எங்கேயும் போகலை, இங்கே தான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வெளியே இறங்கி வரான். சீட்டுக்கு பக்கத்தில் உட்காந்து அவன் அவன் தொடச்சி அந்த டவலை வாங்கி துடைக்கிறான். கையிலேருந்து இன்னொன்று கொடுக்குறான். என்னன்னு கேட்குறான். சுவிங்கம் தான் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பபுள் கம்மை கொடுக்குறான். கையில் வாங்கி வச்சுக்கிறான். முதல்ல வேணான்னு சொல்லிட்டு அப்புறம் கையில் வாங்கி வச்சுக்கிறான். ஓ அப்படியே பயந்து பயந்து முழிக்கிறான். பக்கத்தில் வந்து உட்கார்றான். உனக்கு தெரியுமா, இந்த கார் ரெண்டு வருஷமாக ஒவ்வொரு நாளும் உன் பின்னாலேயே அலைஞ்சிட்டு இருக்குது. Do you know that அப்படின்னு கேட்குறான். ரியலி அப்படின்னு சொல்கிறான். Do you like me அப்படின்னு கேட்குறான். ம் அப்படின்னு சொல்லிட்டு விலக இடம் இல்லாமல் அவன் பக்கத்தில் உட்காந்துருக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி தள்ளி போகிறான். அப்போ மே ஐ கிஸ் you அப்படின்னு சொல்லி கேட்குறான். அவளுக்கு என்ன சொல்கிறேனே தெரியல. திடீர்னு பக்கத்தில் வந்து காதோரத்தில், கன்னங்களில், உதடுகளில் ப்ளீஸ் என்னை விட்டுடுங்கன்னு கதை கதறா கதறா.
ஒரு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம், ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை வீட்டுக்கு கொண்டு போய் விட்டுருங்க, எங்கள் அம்மா தேடுவா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறான். இவனுக்கு கோவம் வந்துடுது. பிடிக்கலேன்னு அப்போவே சொல்லியிருக்காம்ல, நான் கிளம்பி போயிருப்பேன்ல, ஐயோ எங்கள் அம்மா வேடு தேடுவா, என்னை வீட்டில் விட்டுடுங்க விட்டுடுங்கன்னு கத்துறான். அவன் கொண்டு போய் வீட்டில் இறக்கி விட்டுறான். அப்போ வீட்டுக்குள்ளே போன உடனேயும் ரொம்ப பயத்தோட உள்ளே நனைஞ்சுக்கிட்டே போகிறான். அவங்க அம்மா பார்த்த உடனே என்னடி இது அலங்கோலன்னு கேட்குறான். ரொம்ப விம்மி விம்மி அழுது நடந்ததெல்லாம் அம்மாட்ட சொல்லிடுறான். அடி பாவி, என் தலையில் நெருப்பை கொட்டிட்டேடி அப்படின்னு சொல்லி கத்துன உடனே பக்கத்து வீட்டு மாமி வந்து என்னாச்சுன்னு கேட்குறான். ஒன்றும் இல்லை, மழையில் இப்படி நனைஞ்சிட்டு வந்தாலே அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன், வேறு எதுவும் இல்லை, நின்று கூட வந்திருக்கலாம்ல, அதுக்காக தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொல்கிறாங்க. கடவுளே, இந்த பாவிக்கு அந்த பாவிக்கு நீ தான் கூலி கொடுக்கணும், இப்படி பண்ணிட்டு போயிட்டானே, யாருடி அவன், எங்கடி போன, என்னடி நடந்துச்சுன்னு கத்துறா கதறா. அவளால் ஒன்றுமே முடியல. என்ன பண்ணலான்னு யோசிக்கிற. இவ தலையில் நெருப்பள்ளி கொட்டிடலாமா, இவளை கொன்றுடலாமா, என்னென்னமோ நினைக்கிறாங்க. கடைசியாக வேறு வழியே இல்லாமல் அவளை கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சு அவளோட உடைகள்லாம் அகற்றி மேலேருந்து கீழே வரைக்கும் தண்ணியை மோந்து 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 ஊற்றி, நீ சுத்தமாயிட்டடி குழந்த, சுத்தமாயிட்ட, உன் மேலே கொட்டினேனே அது ஜலமில்லடி, ஜலமில்லை, நெருப்புன்னு நினச்சிக்கோ, உன் மேலே இப்போ கரையே இல்லை, நீ பளிங்குடி பளிங்கு, மனசில் அழுக்கு இருந்தா தாண்டி அழுக்கு, உன் மனசு எனக்கு தெரியுது, உலகத்துக்கு தெரியுமா, வேற ஒருத்தருக்கு நடந்திருந்தா நான் கூட இப்படி தான் நினச்சிருப்பேன். யாரு நம்மளை புரிஞ்சுக்குவா, யாரும் புரிஞ்சுக்க மாட்டான், நீ நல்லா படித்து மேலே வா, யார்கிட்டையும் சொல்லாதடி அப்படின்னு சொல்லியும் சொல்லிடுறா அவங்க அம்மா. அதோ அவள் கல்லூரிக்கு போய் கொண்டிருக்கிறாள். அவள் செல்கிற பாதையில் நூற்றுக்கணக்கான கார்கள் குறுக்கிடத்தான் செய்கின்றன. ஒன்றையாவது அவள் ஏறிட்டு பார்க்க வேண்டாமே. சில சமயங்களில் பார்க்கிறாள். அந்த பார்வையில் தன் வழியில் அந்த காரோ அந்த காரின் வழியில் தானோ குறுக்கிட்டு மோதிக்கொள்ளக்கூடாதே என்கிற ஜாக்கிரதை உணர்ச்சி மட்டும் இருக்கிறது.